எங்களின் கருப்பு தாய் என எல்லாராலும் பெருமையாக அழைக்கப்பட்டவர். அடிமையாக பல ஆண்டுகள் வாழ்ந்து அதன் பிறகு துறவியாகி திரு அவையில் புனிதராக உயர்த்தப்பட்ட பெருமைக்கு உரியவர். ஏழைகள், துன்புறுவோர், அடிமைகள் ஆகியோருக்கு தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்தவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித ஜோஸ்பின் பக்கிதா. பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித ஜோஸ்பின் பக்கிதா? மேற்கு சூடான் நாட்டின் டார்பூர் பகுதியில் உள்ள ஒல்கோசோ என்ற ஊரில் புகழ்பெற்ற தாஜு வம்சத்தில் பிறந்த ஜோஸ்பின் பக்கிதாவிற்கு 3 சகோதரர்கள் மற்றும் 3 சகோதரிகள். அன்பான குடும்ப சூழலில் வளர்ந்த இவருக்கு 9 வயது முதலே எண்ணிலடங்கா துன்பங்கள் காத்திருந்தது. அரேபிய அடிமை வியாபாரிகளால் 1877ஆம் ஆண்டு இவர் கடத்தப்பட்டார். கடத்தப்பட்ட ஜோஸ்பின் சூடான் நாட்டில் எல் ஒபைத் என்ற இடம் நோக்கி வெறும் காலில் 960 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடக்க வைக்கப்பட்டு கொடூர துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டார். பயம் மற்றும் தன்னுடைய வாழ்வில் நிகழ்ந்த படுமோசமான அனுபவங்களால் தன்னுடைய இயற்பெயரையே மறந்து போனவர் இவர். யோகம் நிறைந்தவள் என பொருள்படும் பகிதா என்னும் பெயர் கடத்தல்காரர்கள் இவருக்கு இட்ட பெயராகும். இந்த கடத்தல் கும்பல் இவரை இஸ்லாமிய சமயத்திற்கு வலுக்கட்டாயமாக மாற்றியது. அடிமையாக எல் ஒபைத் என்ற இடத்தில் ஒரு வசதியான அரேபிய வர்த்தகரால் அடிமையாக வாங்கப்பட்டு அவருடைய பிள்ளைகளுக்கு பணி செய்திட பணிப்பெண்ணாக அமர்த்தப்பட்டார். தொடக்கத்தில் நல்ல முறையில் அவரை நடத்தினார்கள். பணி செய்த இடத்தில் இருந்த ஒரு மலர் தொட்டியை உடைத்த குற்றத்திற்காக முதலாளியின் மகன் அவரை சாட்டையால் அடித்தும் காலால் உதைத்தும் வதைத்தான். இதன் பிறகு வெவ்வேறு முதலாளிகளிடம் விற்கப்பட்ட ஜோஸ்பின் பகிதா எல்லா இடங்களிலும் மிகவும் கொடுமையான துயரங்களை அனுபவிக்க வேண்டிய துயர நிலைக்கு தள்ளப்பட்டார். என் உடலில் ஒரு நாள் கூட காயமில்லாமல் இருந்ததில்லை. ஒரு முறை சவுக்கடியால் வாங்கிய புண்கள் குணமாவதற்குள் அடுத்தடுத்து சாட்டையடிகளை என் உடலில் தாங்க வேண்டியிருந்தது என பகிதா கூறுவதிலிருந்து எந்த அளவுக்கு அவர் அதிகமான துயரங்களை அனுபவித்தார் என்பது நமக்கு புரிகிறது. முதல் முறை அன்பை சுவைத்தல். கிபி 1883ஆம் ஆண்டு சூடான் தலைநகரில் இருந்த இத்தாலியைச் சார்ந்த கலிஸ்தோ லெக்னானி என்பவர் பகிதாவை நல்ல விலை கொடுத்து வாங்கினார். அவளை தம்முடைய வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். அவருடைய வீட்டில் அன்பையும் அரவணைப்பையும் பெற்று மகிழ்ந்தார் பகிதா. 2 ஆண்டுகள் கழித்து லெக்னானி இத்தாலி நாட்டுக்கு செல்ல வேண்டியிருந்ததால் தன்னையும் அழைத்துச் செல்லும்படி பகிதா அவரிடம் வேண்டினார். அவருடைய மேலான இரக்கத்தின் உதவியால் 1885ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இத்தாலிய துறைமுகம் ஜெனோவாவில் வந்து இறங்கினார் பகிதா. மீண்டுமாய் லெகானி குடும்பம் வெளியூர் செல்ல வேண்டியிருந்ததால் பகிதாவை தனிமையில் தவிக்க விடக்கூடாது என உணர்ந்து பகிதாவின் அனுமதியோடு அகஸ்டஸ் என்ற தன்னுடைய நண்பருடைய குடும்பத்தில் விட்டுச் செல்ல விரும்பினார். அகஸ்டஸின் மனைவி மகிழ்வோடு சம்மதிக்க எல்லாம் நினைத்தபடியே நடந்தது. இப்பொழுது புதிய குடும்பம், புதிய பெற்றோர் என தம்முடைய அன்பை இடமாற்ற வேண்டிய கட்டாயம் பகிதாவிற்கு ஏற்பட்டது.
தொழில் காரணமாக ஸ்வாகின் என்னுமிடத்தில் அகஸ்டஸ் தங்கினார். அவருடைய மனைவி தம்முடைய குழந்தை மிம்மினோ மற்றும் பகிதாவுடன் சியானிகோ என்னுமிடத்தில் வாழ்ந்து வந்தார். மிம்மினாவுக்கு வளர்ப்பு சகோதரியாகவும் தோழியாகவும் பகிதா மாறினார். சில ஆண்டுகளுக்கு பிறகு தம்முடைய கணவருக்கு உதவ ஸ்வாகின் செல்ல திட்டமிட்ட மிகியலி பிள்ளைகள் இருவரையும் திருமுழுக்கு பெறுவதற்கான புதுமுக சடங்கில் பயிற்சி பெற கன்னியர்களின் பராமரிப்பு மடத்தில் விட்டுச் சென்றார். அங்குதான் பகிதா கடவுளை அறிந்து கொண்டார். கடவுளின் குழந்தையாக. சூரியன், நிலா, நட்சத்திரங்களை பார்த்து இந்த அழகு வனப்பை படைத்தது யார்? நான் அவரை பார்க்க வேண்டும் என நினைத்ததுண்டு என சிறு வயதில் சொல்லி வந்த பகிதா இப்பொழுது அந்த நபர் யார் என கண்டுகொண்டார். பல மாத பயிற்சிகளுக்கு பிறகு கிபி 1890 ஜனவரி 9ஆம் நாள் ஜோஸ்பின் என திருமுழுக்கு பெற்றார். எவ்வளவு மகிழ்ச்சியோடு நான் திருமுழுக்கு அருள் சாதனத்தை பெற்றுக்கொண்டேன் என்பதை வானதூதர்கள் மட்டுமே விளக்க முடியும் என கூறினார். இறைபணிக்காக தன்னையே கையளிக்க ஜோஸ்பின் முடிவு செய்தார். அவ்வேளையில் மிகியலி தம்முடைய பிள்ளைகளை அழைத்துச் செல்ல வந்தார். சட்டம் வகுத்திருந்த முடிவெடுக்கும் உரிமைக்குரிய வயதை அடைந்திருந்த பகிதா தாம் தொடர்ந்து அங்கேயே இருக்க விரும்புவதாக தெரிவித்தார். வளர்ப்புத்தாய் மீக்கையிலி எவ்வளவோ வற்புறுத்தியும் பகிதா அவரோடு செல்லாமல் துறவு வாழ்வு தேர்ந்தெடுப்பதில் ஆர்வத்தோடு இருந்தார். இதனால் பகிதாவின் முடிவை மதித்த மிதியலி மிம்மினாவை மட்டும் தன்னோடு அழைத்துச் சென்றார். கிபி 1889 நவம்பர் 29 அன்று இத்தாலிய நீதிமன்றம் அவரை அடிமை நிலையிலிருந்து விடுதலை செய்தது. தன்னுடைய வாழ்வில் முதல் முறையாக தான் விடுதலை நிலையில் இருப்பதையும் தனக்கென ஒரு முடிவை எடுக்கும் உரிமையையும் உணர்ந்தார் பகிதா. இறுதியாக கனோசியன் சபை சகோதரிகளோடு தங்கி பணி செய்ய முடிவெடுத்தார். அப்பொழுது கர்தினாலாக இருந்த திருத்தந்தை 10ஆம் பத்திநாதருடைய கரங்களால் திருவிருந்து மற்றும் உறுதிப்பூசல் அருளடையாளங்களை பெற்றார். கிபி 1893ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் தேதி ஜோஸ்பின் பகிதா கனோசிய சகோதரிகள் சபையின் நவதுறவத்தில் சேர்ந்து கர்தினால் சார்டோ அவருடைய முன்னிலையில் தன்னுடைய முதல் வார்த்தை பாட்டை கிபி 1896 டிசம்பர் 8 புனித அமல் அன்னையின் விழா அன்று கொடுத்து துறவற வாழ்வில் தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டார். அன்புக்கு சாட்சியாக முதல் வார்த்தைப்பாட்டு கொடுத்த நாளிலிருந்து அடுத்த 50 ஆண்டுகளுக்கு கடவுளின் அன்புக்கு சாட்சியாக வாழ்ந்தார் புனித ஜோஸ்பின் பக்கிதா. கிபி 1902ஆம் ஆண்டு வடக்கு இத்தாலியில் உள்ள விசன்சா பகுதியில் சியோ என்னும் இடத்தில் உள்ள கனோசி இல்லத்தில் தன்னுடைய பணியை துவங்கினார். 42 ஆண்டுகள் அங்கே அயராது பணி செய்தார். சமையல் பணி, ஆலய பணி, வாயில் காப்பாளர் என பல பணிகளில் தன்னையே கரைத்து கொண்டார். தன்னுடைய கனிவான உள்ளத்தாலும் அன்பான பேச்சாலும் எப்போதும் எல்லாரோடும் எளிமையாக பழகும் பண்பாலும் எல்லாரையும் கவர்ந்தார். இந்த ஆண்டுகளில் அவருடைய பணி வாழ்விலும் பணியின் மேன்மையிலும் புனிதத்தை எல்லாரும் கண்டு போற்றினார்கள். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் சியோ நகரிலிருந்து அங்கு பாதிக்கப்பட்ட எல்லோருக்கும் ஆறுதலாயிருந்தார். அவரின் இருப்பாலே மக்கள் எல்லா விதமான தீங்கிலிருந்தும் காப்பாற்றப்பட்டதாக உணர்ந்தார்கள். அவருடைய புனிதத்தை போற்றினார்கள். தன்னுடைய கடைசி காலங்களில் மிகவும் நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்ட தருணங்களிலும் கூட சிரித்த முகத்தோடு எல்லாருக்கும் மகிழ்வை வழங்கி மகிழ்ந்தார்.
விண்ணகப் பிறப்பு. மக்களால் புனிதையாக போற்றப்பட்ட சகோதரி பக்கிதா கிபி 1947ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி இறைவனடி சேர்ந்தார். இவருடைய இறுதிச் சடங்கு 3 நாட்கள் நடந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் இவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி தங்களின் மேலான அன்பை வெளிப்படுத்தினார்கள். இவருடைய புனிதத்தை போற்றும் வகையில் தாய் திரு அவை இவருக்கு புனிதர் பட்டம் வழங்க ஆசித்து 1992ஆம் ஆண்டு மே 17 அன்று திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் அவர்களால் அருளாளர் பட்டம் வழங்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டு அக்டோபர் 1 தேதி இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. இவர் ஆப்பிரிக்க புனிதையாகவும் அடிமைத்தலைக்கு எதிரான விடிவெள்ளியாகவும் சூடான் நாட்டின் பாதுகாவலராகவும் போற்றப்படுகின்றார். புனித ஜோஸ்பின் பக்கிதாவினுடைய வாழ்வு மனித துன்பங்கள் மத்தியில் இறைமாட்சியை நோக்கி வளர நம் அனைவருக்கும் பெரிய முன்னுதாரணமாக இருக்கிறது. தன்னை கொடுமைப்படுத்தியவர்களை மீண்டும் சந்தித்தால் அவர்கள் முன் மண்டியிட்டு அவருடைய கரங்களை முத்தம் செய்ய விடைவதாக தெரிவிக்கும் இவருடைய மன்னிக்கும் தாராள மனம் இயேசுவின் மன்னிப்பை பிரதிபலிப்பதாய் உள்ளது. ஜெபம். கடவுளின் அன்பையும் பேரிரக்கத்தையும் அவருடைய தொடர் பராமரிப்பையும் கசப்பான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் கண்டுணர்ந்து கவலைகளின் மத்தியிலும் கடவுளை புகழ்ந்த புனித ஜோஸ்பின் பக்கிதா என கிபி 2007ஆம் ஆண்டு திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதப்பர் அவருடைய நம்பிக்கையில் மீட்படைந்தோம் என்ற திருமடலில் குறிப்பிடுகிறார். விடுதலை அளித்து வாழ்வளிக்கும் எம் இறைவா, எம் புனிதை புனித ஜோஸ்பின் பக்கிதாவைப் போல நாங்கள் எளிய மனத்தோடும் திறந்த உள்ளத்தோடு வாழவும், எவ்வளவு எதிர்ப்புகள், தடைகள், போராட்டங்கள் எம் வாழ்வில் வந்தாலும் தொடர்ந்து மலைத்திடாமல் நம்பிக்கையில் தளர்ந்து விடாமல் இருந்திட உம்முடைய உதவியை நாடுகின்றோம். உம்மை தேடி திடம் பெற்று உம்முடைய அருளால் பிறருக்கு வாழ்வளிக்க உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகின்றோம். ஆமென்.